எங்கள் வீட்டு அரளி மரத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அரளிப்பூ என்பார்கள். அது ஒரு சிகப்பு நிறம் அல்லது ஆரஞ்சு நிறம் என்ற வண்ணத்தில் இருக்கும். அந்த மரத்தில் இரண்டு ஜோடி காகங்கள் ஒன்றாக கூடி மகிழ்ந்து முட்டையிடும் அளவிற்கு அந்த பெண் காகம் இருக்கிறது. அதற்காக ஆண் காகம் கூடு கட்டிவிட்டது. எங்கிருந்தோ கிடைத்த சிறிய சிறிய அந்த மரக்கிளைகளை, அது குச்சி என்போம், அதை கொண்டு வந்து அது என்ன ஒரு 3 அல்லது 4 நாட்களில் கட்டிவிட்டது. அங்கே அந்த பெண் காகம் அமர்ந்திருக்கிறது. முட்டை போட்டிருக்கும் என்று கருதுகிறேன். அல்லது முட்டை விட்ட பிறகு அதை அடைகாக்கிறதா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் மற்றொரு காகம் சுத்தி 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 அது வருகிறது. இது இயற்கையாக நடப்பதுதான். எல்லா காகங்களும் அல்லது எல்லா பறவைகளுமே மரத்தில்தான் குடியிருக்கின்றன. வெளியே சென்று அதற்கு வேண்டிய உணவை அதை தெரிந்து அது சாப்பிடுகிறது. இரவிலே அது தங்கிவிடுகிறது. பகலெல்லாம் ஒரு காகமோ அல்லது பறவைகளோ இருப்பதில்லை. அதுவும் ஓய்வெடுக்கும், உறங்கவும் செய்யும். இதோ அருகாமையிலே ஒரு காகம் இருக்கிறது. அதிகமான காகங்கள் நமது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பல இடங்களில் பரமளங்களில் காகங்கள் அதிகமாக காணப்படுகிறது. அதனால்தான் ஒருவர் சொன்னார், ஏன் காகத்தை தேசிய பறவையாக அறிவிக்கக்கூடாது என்று. நியாயமான கேள்விதானே, வெகு நியாயமான கேள்விதானே. காடுகளில்தான், வனப்பகுதியில்தான் அங்கே மயில்கள் இருக்கும். ஆனால் அதை தேசிய பறவையாக சொல்லிவிட்டார்கள். ஒரு காலத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா இல்லை. இந்தியாவில் காடுகள் தான் இருந்தது, ரிஷிகள் இருந்தார்கள்.
மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் காடுகளில்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால்தான் தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல சித்தர்கள் மலையில், மலை சார்ந்த பகுதியில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இது முக்கியமான விஷயம். இந்த காகத்திற்கு அறிவு யார் தந்தது, யார் கொடுத்தது? அது தான் தற்செயலாகத்தானே அது தெரிந்து கொண்டது. இன்னொரு காகத்தை காப்பியடித்து கற்றுக்கொண்டதா, அல்லது தாய் காகம் குஞ்சி காகத்திற்கு கற்றுக் கொடுத்ததா? அந்த கேள்விகள் இருக்கிறது அல்லவா? அதுக்கு இயற்கையாகவே அந்த காகத்திற்கு அறிவு இருக்கிறது என்று தான் கருத வேண்டும். நான் அதை அப்படித்தான் நம்புகிறேன். ஒரு காகத்திற்கு அறிவு உண்டு, எல்லா பறவைகளுக்கும் அறிவு உண்டு. நீங்கள் எதை கொடுத்தாலும் கல்லை எடுத்து சாப்பிடாது. அதற்கு வேண்டிய தானியங்கள் இருந்தால்தான் எல்லா பறவைகளும் சாப்பிடும். இல்லை என்றால் அது சாப்பிடாது. எனவே நமக்கு இந்த காகத்தின் மூலம் எதை தெரிந்து கொள்கிறோம் என்றால் அறிவுதான். பகுத்தறிவு மனிதனுக்கு உண்டு, பறவைகளுக்கு அறிவு குறைவுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஓரறிவு, ஈரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாம் அறிவு என்று வகைப்படுத்துவார்கள். புல்லுக்கும் அறிவு உண்டு என்று சொல்வார்கள். அப்படி தொல்காப்பியத்தில் ஒரு பாடலும் இருக்கிறது. எனவே இந்த காகத்தை அவர் எல்லோரும் ஏளனமாக அதை எதை கொடுத்தாலும் சாப்பிடுகிறது. மாமிசத்தையும் சாப்பிடும், சோத்தை போட்டாலும் சாப்பிடும், காய்கறிகளை அதை சாப்பிடாது. ஆனால் மீன் அதற்கு பிடிக்கும். எங்கெல்லாம் வந்து மீனை வெட்டி அந்த குடலை அது இதை தூக்கி போடுகிறார்களோ அதை எடுத்து வந்து அவைகள் சாப்பிடும். நான் பார்த்திருக்கிறேன். எனவே நண்பர்களே, காகத்திற்கும் அறிவு உண்டு, மனிதனுக்கு பகுத்தறிவு உண்டு. ஆனால் மனிதன்தான் பறவைகளை வேட்டையாடுகிறேன், வேட்டையாடி கொள்கிறான். மீனை வேட்டையாடி பிடித்து கொள்கிறான் உணவுக்காக. உணவுக்கா பஞ்சம் நாட்டிலே. சமணர்களும் பௌத்தர்களும் அதை அறவே ஒதுக்கிவிட்டார்களே, யாருக்கு தெரியும் அது? ஆனால் இந்து மதத்தில் எல்லாமே உண்டு. நீ எதை வேண்டுமானாலும் கொன்று சாப்பிடலாம். கோழியை வெட்டலாம், ஆடை வெட்டலாம், மாடை வெட்டலாம், பன்றியை வெட்டலாம், பறவைகளை வெட்டலாம். எதை வேண்டுமானாலும் நீ வெட்டி சாப்பிடலாம். பாரபட்சமே இல்லை. யாரும் அது பாவமாக கருத மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை ஏதோ ஒரு மாமிசம் ஒரு வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவே.
நண்பர்களே, இதில் உண்மை இருக்கிறதா, தவறு இருக்கிறதா? நான் சொல்வது தவறா என்று நீங்களே சிந்திக்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். ஒருதலை பட்சமாக நான் சொல்லவில்லை. என் மனதில் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்றால் என் மனதில் பௌத்தமும் சமணமும் கலந்துள்ளது. நான் இறைச்சி சாப்பிட்டேன் தெரியாத போது, குழந்தையாக இருக்கும் பொழுது. அதை விட்டுவிட்டேன். இது தேவையில்லை என்று நினைத்தேன், விட்டுவிட்டேன். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.